அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார், சக்தி வாய்ந்த சூறாவளியாகும் சக்தி புயல் தமிழகத்திற்கு பல்வேறு புதிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி எந்த மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வடகிழக்கு அரபிக்கடல் பகுதியில் நிலவிய சக்தி புயல் இன்று காலை 5:30 மணி அளவில் அதே பகுதியில் தீவிர புயலாக வலுப்பெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இன்று காலை 8:30 மணி அளவில் வடமேற்கு மற்றும் அதனையொட்டிய வடகிழக்கு அரபிக்கடல் பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து வடமேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். பிறகு கிழக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலுவிழக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதேபோல் தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாகவும் தமிழக பகுதியில் மேலும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாகவும் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றுடன் கனமழை கொட்டி தீர்க்கும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் புதுவை, காரைக்கால் ஆகிய பல்வேறு இடங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை கொட்டி தீர்க்கும். அதன்படி கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், நாமக்கல், கள்ளக்குறிச்சி மற்றும் திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை கொட்டி தீர்க்கும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதியில் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் சூறாவளி காற்று 90 முதல் 110 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 120 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிதீவிர கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.